எல்.ஐ.சி முகவர்களை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எல்.ஐ.சி முகவர்கள் சங்கத்தினர் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எல்.ஐ.சி லியாஃபி முகவர்கள் சங்கத்தின் சார்பில் அறவழி போராட்டம் கோவை கோட்ட தலைவர் குமணன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் போனஸை உயர்த்த வேண்டும், பாலிசி மீதான கடன் வட்டியை குறைக்க வேண்டும், பழைய கமிஷன் முறையை தொடர்ந்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராகவும் எல்.ஐ.சி நிர்வாகத்திற்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், நிர்வாகத்துடன் சார்பாக நடைபெற்ற பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியுற்றதால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் மேற்கு மண்டலம், கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஆன்லைனில் வாடிக்கையாளர்களுக்கு பிரச்சினைகள் வரும்போது முகவர்கள்தான் அதனை நிவர்த்தி செய்கின்றனர். எனவே ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் எல்.ஐ.சி நிர்வாகம் மற்றும் மத்திய அரசு உடனடியாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை பல கட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் லியாஃபி தென்மண்டல தலைவர் சுப்பிரமணியம் சிறப்புரையாற்றினார். போராட்ட விளக்க உரை குறித்து கோவை கோட்டத்தின் செயலாளர் ராமசாமி பேசினார். லியாஃபி அகில இந்திய செயற்குழு உறுப்பினர் எம்.என். முருகானந்தம், தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பு இணை செயலாளர் சுரேஷ், கோவை கோட்ட துணைத் தலைவர் ராமசாமி மற்றும் கோவை கோட்டத்திற்குட்பட்ட கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த 26 கிளைகளின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள், முகவர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர், முகவர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிஎல்ஏ முகவர்களின் ஊக்கத்தொகையை உயர்த்த வேண்டும். குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும். பாலிசி கடனுக்கான வட்டியை குறைக்க வேண்டும். வழங்கிடு, வழங்கிடு.
சேம நல நிதி வழங்கிடு.
முகவர்கள் சங்கத்தின் சார்பில் கடந்த மாதம் 1ஆம் தேதி நிறுவனத்தின் சார்பில் சில மாற்றங்களை அறிவித்திருக்கிறார்கள். அந்த மாற்றங்கள் முகவர்களுடைய நலனை பாதிக்கிற மாற்றங்களாக இருக்கிறது, பாலிசிதாரர்களின் நலனை பாதிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே அந்த மாற்றங்களை அமல்படுத்தக்கூடாது, மீண்டும் பழைய நிலையை தொடர வேண்டும் என்கிற அந்த குறிக்கோளோடு இந்த போராட்டம் கிளை அளவில் தொடங்கி பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று இன்றைக்கு கோட்ட அளவில், இன்றைக்கு தென்மண்டலத்தில் இருக்கிற அனைத்து கோட்டங்களிலும் இந்த போராட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கோவை கோட்டத்தில் இன்றைக்கு இந்த செஞ்சிலுவை சங்க அலுவலகத்தின் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். இதிலே குறிப்பாக முகவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த கமிஷனை குறைத்திருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் பழைய கமிஷனையே வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் இதில் வைத்திருக்கிறோம். அதே போல் டிராபேக் என்கிற ஒரு புதிய விதியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அது முகவர்களை அழிக்கிற அந்த விதியை நீக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதோடு பாலிசியை சம்மஷூட அதிகப்படுத்தி சாதாரண ஏழை எளிய மக்கள் பாலிசி எடுக்க வேண்டும் என்பதற்காக சம்மஷூட குறைச்சு வழங்க கேட்டிருக்கோம். அதே மாதிரி பிரீமியத்தை எச்சு பண்ணியிருக்காங்க, பிரீமியத்தை குறைக்க சொல்லி கேட்டிருக்கோம். ஜிஎஸ்டியை நீக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அதோட பாலிசிதாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த போனஸை உயர்த்திக்கணும்னு சொல்லியிருக்கோம். பாலிசிதாரர்கள் வாங்குகிற கடனுக்கான வட்டியை குறைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது போன்ற எண்ணற்ற கோரிக்கைகளை பாலிசிதாரர்கள் நலன் சார்ந்து முகவருடைய தொழிலை பாதுகாக்க வேண்டியும் கோவை கோட்டத்தின் சார்பில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே எல்ஐசி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆளுகிற மத்திய அரசாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இதை நீங்கள் நிவர்த்தி செய்து கொடுக்குமாறு இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆன்லைன் மூலம் பாலிசி என்பது உங்களுக்கே தெரியும். ஆன்லைன்ல எப்படியெல்லாம் இன்னைக்கு தவறுகள் நடக்குதுன்னு தெரியும். நீங்களே ஆன்லைன்ல ஒரு பாலிசி எடுக்கிறீங்க, கட்டிட்டு வர்றீங்க, திடீர்னு நீங்களே இல்லைன்ற ஒரு சூழல் வரும்போது அதற்கு யார் சர்வீஸ் பண்ணுவாங்க? மீண்டும் உங்க குடும்பம் யாரை கேட்குதுன்னா, அந்த வீதியில் இருக்கிற பாருங்க, நம்ம ராமசாமி எல்ஐசி ஏஜென்ட் இருக்காரு, அவரை கூப்பிடுங்க. அப்படிதான் வந்து அந்த மக்கள் நினைக்கிறாங்களே ஒழிய ஆன்லைன்ல போய் யாரும் வந்து அந்த கிளைம கொடுங்கன்னு கேட்கறது. அன்றைக்கு உங்கள் குடும்பத்திற்கும் யார் சேவை செய்யறாங்கன்னா எல்ஐசி ஏஜென்ட். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக பணி செய்வது எல்ஐசி ஏஜென்ட்டும் எல்ஐசி ஆபீஸ்ல வேலை செய்யற அலுவலர்கள். லஞ்சமே இல்லாத ஒரு துறைனா அது எல்ஐசி தான். ஆகவே ஆன்லைன்ல எடுக்கிறவங்களுக்கும் சேர்த்து சர்வீஸை நாங்க தான் கொடுக்கிறோம். அதனால இந்த ஆன்லைன் முறையை எல்ஐசி அனுமதிக்க கூடாதுங்கிறத எங்களோட கோரிக்கை.